எங்கேருந்து வரீங்க?
குடியாத்தம்.
சரிங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த அம்மாவை எதனால எப்படி பார்த்தீங்க?
யூடியூப்ல பார்த்தோம்.
சரிங்க.
முதல்ல நாங்க வந்து வேற ஒரு கோயிலுக்கு போயிட்டோம். ஆனா அங்க போன உடனே தெரிஞ்சிச்சு இந்த உருவம் அங்க இல்லைன்னு சொல்லிட்டு.
சரி.
அவங்க கேட்டதுக்கு இதான்னு சொன்னாங்க. மறுநாள் திரும்பி யூடியூப்லயே கொஞ்சம் நம்பர் சேவ் பண்ணிக்கின்னு அப்புறம் ஃபோன் பண்ணோம்.
சரிங்க.
அப்புறம் எங்க பாப்பா கிட்ட கேட்டதுக்கு இது வந்து சாலகுப்பத்துல இருக்குது, அதுதான் வந்து கருமாரியம்மன் கோயில்னு சொல்லிச்சு.
சரிங்க.
அதை நாங்க பார்த்துட்டு ஒரு நாள் வந்து சாயந்தரம் வந்தோம்.
சரிங்க.
ஒரு 8 மணி ஆயிட்டு இருக்கோம் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது.
சரிங்க.
வந்து அம்பாளுக்கு வந்து என் மனைவி திருக்கரங்களாலே மஞ்சள் அபிஷேகம் பண்ணோம்.
சரிங்க, சந்தோஷம்.
நல்லா மனசுக்கு நல்லா குளிர்ச்சியா இருந்துச்சு.
சரிங்க.
மனமும் நிறைய இருந்துச்சு.
சரிங்க.
எங்க மகனுக்கு சீக்கிரமா வந்து திருமணம் நடைபெறணும்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறேன்.
சரிங்க.
நல்ல குடும்பமா நல்ல பெண்ணா வரணும்னு சொல்லிட்டு.
சரிங்க.
எங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த தாய்க்கு ஒரு கடுகுல ஒரு தூசு மாதிரி எங்களால் ஆன உதவி நாங்கள் செய்துட்டு வரோம்.
சரிங்க. சரிங்க ஐயா, கண்டிப்பாக நடக்கும். அம்பாள் வந்து
அம்பாள் வந்து ரொம்ப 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 எங்களுக்கு பிடிக்கும்.
சரிங்க.
எந்த ஊருக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் வந்து எந்த கோயில் என்ன எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்குவேன்.
சரிங்க.
எனக்கு கொஞ்சம் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் இருக்கிறதுனால இதுல வந்து ஒரு 90% நான் இந்தியா ஃபுல்லா நான் ஆன்மீக பயணம் போயிட்டு வந்துட்டேன்.
சந்தோஷங்க, சந்தோஷங்க.
எல்லாம் வந்து அந்த அம்மாவுடைய கருணையால தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏதோ இப்போ வந்து எப்படின்னாக்கா, நீங்கள் கடவுளை பார்க்கணுன்றது இல்லை, அம்பாள் உங்களை பார்க்கணும்னு நினச்சனால தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. நம்ம திருக்கோயிலை பொறுத்தவரையிலையும் பக்தர்களோட திருக்கரங்களால் கர்ம வினைகளை தீர்க்கும் கருமாரியம்மன். அன்னையின் வாக்கின்படி என்னை தேடி வரும் பக்தர்கள் அனைவரும் என் பிள்ளைகள். அவங்களோட திருக்கரங்களால் மஞ்சளால் நீராட்டினால் அவங்களோட கர்ம வினைகளையும் பாவங்களையும் போக்கி அவங்க கேட்குற வரங்களை கொடுப்பேன் அன்னையின் வாக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சந்தோஷங்க, சந்தோஷங்க.
ஒரு உண்மை நடக்குது, அது நடக்குது. உத்தரவும் இங்கேயே அந்த அம்மா வந்து நம்ம கண் முன்னாடியே உத்தரவும் கொடுக்குறாங்க.
சந்தோஷங்க, சந்தோஷங்க.
பாக்குறோம், காது குளிரும் கேட்கறோம்.
சந்தோஷங்க.
மகிழ்ச்சி.
சந்தோஷங்க.
சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வந்து ஒரு மகாலட்சுமி வரணும் அந்த அம்மாவுடைய அருளால.
கண்டிப்பா நடக்குங்க.
அந்த அம்மா கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன்.
நீங்க அம்பாள் கையில நேரடியாக பேசுங்க, அவள் கண்டிப்பா உத்தரவு கொடுப்பா. நீங்க கல்லாவோ கடவுளாவோ பார்க்காதீங்க, தாயா பாவிச்சு அவ பாத சரணடைந்தால் போதும், உருமாறி வந்தேனும் தன் பக்தர்களை காத்தாள் அவள் கருமாரியம்மன் என்று சத்தியமான வார்த்தை. நீங்க பேசலாம், பேசும் தெய்வம் கருமாரியம்மன், கலியுகத்தின் பேசும் தெய்வம் கருமாரியம்மன். நீங்க வந்து ஒரு தாய் கையில எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி பேசி உங்களுடைய
பிரார்த்தனை எதுவாயினும் கருமாரியம்மன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்பிக்கையுடன் அன்னையை வழிபாடு செய்யுங்க.